அம்மாக்கு என்னமோ ஆயிட்டு இருக்கு, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல. அம்மாக்கு எப்படியாவது ஆறுதல் சொல்லணும், ஆனால் எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவனும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. என் பின்னாடியே வந்து சுத்திட்டு இருந்தான். இந்த கட்டு போட்டுட்டு இருக்கிறது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சோ இல்லையோ, அவனுக்கு என்னமோ மாதிரி இருந்தது போல. என்ன என்னமோ போட்டிருக்க, ஏன் சைலண்டா இருக்க, ஏன் அமைதியா இருக்கன்ற மாதிரி என்னை வந்து அவன் வாய் திறந்து கேட்கலன்னா கூட அவன் செய்கையிலே கேட்டுட்டே இருந்தான். இதுவே ஒரு பெரிய அன்பா இருந்தது எனக்கு. 2-3 டைம் என் ஹஸ்பண்ட் மாத்திரை எடுத்து என்கிட்ட கொடுத்தாரு. மாத்திரை எடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா இவன் ஓடி போய் எடுத்துட்டான். அந்த பேப்பரை எங்கே முழுங்கிடுவானோ அப்படின்னு பார்த்தேன். பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டான். நான் பேப்பரை வாயில் வச்சிருக்கானான்னு பார்த்தா அந்த பேப்பர் வாயில் இல்லை, மாத்திரையை தான் அவன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கான். சரிடா அப்பா சொல்கிற பேச்சை இவ்வளோ கேட்குறானே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். உங்கள் வீட்லேயும் குட்டியாக pets இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மறுபடியும் பிடிங்க அதை அங்கே வச்சுட்டேன். இவன் மறுபடியும் மறுபடியும் போய் அதை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்துட்டு இருந்தான். எதையாவது ஒன்று போட்டுக்குமானா சீக்கிரம் சரியாயிடுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல.